Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு
எத்தனையோ பார்சல் எங்களுக்கு வந்திருக்கு, எக்கச்சக்கமா நாங்க ஓபன் பண்ணியிருக்கோம்.
ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஆனா இது வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலான பார்சல். எங்களுக்கு வந்து ரொம்ப புதுசா, அது சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷல்.
இன்னொன்று என்னன்னா, எந்த பார்சல் வந்தாலும் உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். பட் இந்த பார்சல்ல உள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது, எப்படி இருக்கும்னு தெரியாது.
எப்படி இருக்கும்னு தெரியாது, அதுதான் உண்மை. என்ன இருக்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கெஸ் பண்ணலாம், ஆனா எப்படி இருக்குங்கிறது சுத்தமா எங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியல, எனக்கு உள்ள என்ன இருக்குன்னே தெரியல. ஏன்னா இதோட ஃபுல் டீலிங் வந்து சாரு தான்.
ஆஹ்
ஸோ அதனால எனக்கு என்ன இருக்குன்னு சுத்தமாக தெரியாது. இதை ஓப்பன் பண்ணி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நாங்கள் இருக்கோம்.
இதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். குழந்தைக்கு உண்டான ட்ரெஸ் அந்த மாதிரி தான் ஏதோ இருக்கு, ஆனா என்னங்கிறது தெரியல. எங்களுக்குமே இது ஒரு சர்ப்ரைஸான ஒரு வீடியோவா தான் இருக்கும்.
ஸோ ரொம்ப இழுக்க வேணாம், இதை ஓப்பன் பண்ணி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதை கட் பண்ணுறவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்த்து கட் பண்ணுங்க.
ஆமா, ஃபுல்லாவே டேப் போட்டு சுத்தி இருக்கோம். உள்ள காஸ்டியூம்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கும், டேமேஜ் ஆயிரும், பார்த்து ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்கூல் சொல்லியிருந்தாங்க.
ஸோ பார்த்து பத்திரமா தான் ஓப்பன் பண்ணணும். ஏ ஆமா ஆமா ஆமா, அதான் குழந்தை பொம்மை போட்ட மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு.
ஏ பாத்துரா,
ஓ, இது ட்ரெஸ் இல்லை. ஆஹா, குழந்தை பொம்மை போட்ட ட்ரெஸ் இல்லை இது.
பார்த்து ஓபன் பண்ணு.
இது இது எது தூங்க வைக்கிறதுக்கு வைப்பாங்கல்ல, அதுன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, மூணு பார்சலா இருக்கு. ஒன்னுத்துலயும் ஒன்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த பார்சல் மட்டும் தனியா பிரிப்போம்.
இது வந்து எப்படின்னா, எனக்கு வந்ததுக்கு அப்புறமே அஸ்வின் ஓபன் பண்ணலாம், அஸ்வின் அஸ்வின் ஓபன் பண்ணலாம், அஸ்வின் அஸ்வின் ஓபன் பண்ணலாம் இதவே சொல்லிட்டு இருந்தேன்.
அப்ப
எந்த பார்சலுமே நாங்க இவ்வளோ எக்ஸைட்மெண்டால ஓபனே பண்ண மாட்டோம். என்ன வந்தா வேற ஏதாவது வந்திருக்க போகுது அப்படின்னு சொல்லி. இன்னைக்குமே எனக்கு ஒரு காஸ்டியூம் வந்துச்சு, வந்தாலுமே ஓ இதுவா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இது வந்து எங்களுக்கு ஸ்பெஷலா இருக்கு.
ஸோ நாங்கள் இத்தனை நாள் வரைக்கும் இந்த மாதிரி பார்சல்லாம் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டதில்லை. இப்போ போடுறதுக்கு காரணம் என்னன்னா எக்ஸைட்மெண்ட். எங்களோட எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆஹ்
ஃபர்ஸ்ட் இதை மொத்தம் மூணு பார்சல் இருக்கு இந்த மாதிரி. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பார்சல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர்.
பாத்து ஏன் வித்தியாசமா இருக்கு லைஃப்ல.
இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது.
பாப்போம், எனக்கே தெரியாது.
எதுக்கு யூஸ் பண்றது?
குழந்தைய படுக்க வைக்கிறதுக்காக.
வாவ்,
இது கழுத்துக்கு மாட்டுறதுல
ஆ, கழுத்துக்கு இப்படி போட்டு படுக்க வைக்கிறதுக்கு என்ன இல்லை.
கண்டுபிடிச்சிட்டேன். இல்ல ஃபீட் பண்றதுக்கு, குழந்தை இது மேல படுக்க வச்சு ஃபீட் பண்றதுக்குன்னு நினைக்கிறேன். ம்,
ஆ அப்படியா? இது எதுக்குன்னு தெரியல, நான் வந்திருக்கு.
அப்படிதான் நினைக்கிறேன், எனக்கே தெரியல.
நான் இந்த தூங்கும் போது இந்த ஏரோப்ளேன்லாம் போகும்போது சின்னதாக கழுத்துக்கு மாட்டாங்களே அந்த மாதிரி பெருசா இருக்கும்னு நினைச்சேன்.
நல்லா இருக்கு. கிளாத் வர் சாஃப்டா
சாஃப்டா இருக்கு. இது என்னன்னு எனக்கு சத்தியமா தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. என்னன்னு தெரியாம ஒரு பொருளை வாங்கியிருக்கோம் பாருங்க.
கியூட்டா இருக்கு. ஐயோ, ப்ளூ கலர்ல வந்திருக்கே. ஸ்டார்டிங் பையன் நினைக்கிறேன்.
அடுத்தது வந்து செகண்ட் பார்சல் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு.
அப்பப்போ குழந்தைக்கு வரதா இருக்கும். குழந்தை துணியாக இருக்கும்.
இதுல நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
ஆமா நிறைய இருக்கு.
பேக், இது பேக் மாதிரி இருக்கு.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஆர்வம் தாங்கல, எனக்கும் தெரியுது, எனக்கும் ஆர்வம் தாங்கல. இங்க பிரிச்சுட்டு பார்ப்போம்.
இங்க இங்க கில்
மாத்திக்கிட்டு எங்கேயாவது கட் பண்ணிட்டோம் அப்படின்னா துணியை சேர்ந்து போயிரும். பொறுமையா கட் பண்ண வேண்டியதா இருக்கு.
பாத்து.
ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி இருக்கு.
ஐயோ, ஃபுல்லா டேப் ஒட்டி.
இந்த பேக்லயும் டேப் ஒட்டி இருக்கு.
ம்,
இல்ல ஸ்கூல் பேக்கா?
ஏய் இல்லடா,
இல்ல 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 இல்ல, இது இந்த குழந்தைய உள்ள படுக்க வச்சு.
மெத்தை மெத்தை பிள்ளைக்கு படுக்கிறது
எங்க ஓபன் பண்ண?
இரு
மெத்தை படுக்கிற மெத்தை
ஜிப் ஓபன் பண்ண.
சாமி இரு சாமி பாப்போம். அந்த ஒரு
படுக்க வைக்கிறது.
தலகாணி வரு.
இது தலைமணி, அது குட்டியா இருக்கு.
ஆமாம், உன் பிள்ளைக்கு தலைகாணி பாரு, நீ வச்சு பாரு தலைக்கு மெத்தை. அடேங்கப்பா,
அதான்
அதை கண்டுபிடிச்சிட்டு
வாவ், தலகாணி.
இது தலைகாணி. என் வாழ்க்கையில அதெல்லாம் ஒரே நிமிஷம் க்ளோஸ் பண்ணி பார்ப்பேன். க்ளோஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் அது நல்லா இருக்கும் பார்க்கவே.
இதுக்குள்ள தூங்க வச்சுக்கோ நைட்டு.
இல்லை இது தூங்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, இப்படி கையில பிடிச்சி கூட தூங்க வைக்கலாம். அழகா இருக்கு.
ஏன் கீழே வச்சானே?
நானும் குழந்தை மேல, அஸ்வின் கீழே.
நான் நானும் சாருவும் மேல, குழந்தை என் மேல.
இது இது மேல வச்சு படுத்துக்குவியா?
அழகா அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல?
ம்
தலகாணி எங்க? தலகாணி எடு.
இதெல்லாம் நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. நம்ம குழந்தைக்கு இன்னும் அழகா இருக்குது.
யாருக்கு இந்த இப்போதான் இதெல்லாம் வந்துட்டு இருக்கோமே, முதல்ல எதுவுமே கிடையாது.
உம்
அழகா இருக்குல்ல?
தலகாணி தொட்டு பாரு, அப்படியே சாஃப்டா இருக்கு.
அப்புறம் பின்ன அதே சாப்பிட்டா தானே இருக்கு திரும்பிட்டு இருக்கிறது.
அடிச்சிருப்போம்.
அதாவது நம்மளை வெயிட்டிங்லேயே விட வைக்கணும்.
எல்லாமே ப்ளூ ஆயிருச்சு. ஐயோ, பையனா இருக்குமோ? இப்படி இல்ல, இப்படி இப்படி.
ஆப்போசிட்லையா?
உம் எங்களுக்கு எல்லாருமே கேர்ள் பேபின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. பாப்போம். அஸ்வினுக்கான பையன் தான், எனக்கு பொண்ணுதான் வேணும்னா. இங்க இருக்கு ஜிப்பு.
ஸோ இங்கே இன்னொன்று இருக்கு.
இன்னொன்னு என்னன்னு தெரியலையே,
இது கிரீன். இப்போ என்ன சொல்லுவ?
தெரியல,
இது என்னவா இருக்கும்?
அதுவும் மெத்ததான்
இது தெரியல என்ன.
மெத்ததான் மெத்ததான்.
கையில தூக்கிட்டு போறது குழந்தைய.
இதுவும் என்னுடைய ப்ராப்பர்ட்டி தான்.
வெளியே போகும்போது கூட்டிட்டு போகிறது.
இப்படி பாத்து எல்லாமே சாஃப்டா இருக்கு. பஞ்சு பஞ்சா.
ம் போகும் வெளியில் போகும்போது கூட்டிட்டு போகிறது.
உம்
சித்து சிப்பு இருக்கிற மாதிரியா?
ஆஹ்
ம் அதான் வெளியில் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது அப்படியே கொண்டு போகணும்.
ஓஹோ ஹோ,
இந்த இப்படி இந்த இப்படி வச்சு
இதுவும் என்னுடைய சொந்தம் தான். அதான் அதான் இதுவும் என்னுடையதான்.
ம் அப்படி பிடிச்சிட்டு கொண்டு போகணும்.
பார்த்துக்குங்க.
ஆ இப்போவே குழந்தை தூக்கிட்டான். ஆ தட்டி கொடு.
அழகா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
சோ சோ சோ
மெத்த மெத்தன்னு இருக்கு.
அழுகிறா.
ப்ளூ தான், இதுவும் ப்ளூ தான்.
க்யூட்டா இருக்கு.
அவங்களே யோசிச்சு அமைச்சிருப்பாங்க நமக்கு பையன் தான் பிறக்கும் அப்படின்னு.
அழகா சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேள்வி ஃபோன் பண்ணி.
எதுனாலும் ஓகே, பையனா இருந்தாலும் ஓகே, பொண்ணா இருந்தாலும் ஓகே. ஆனா அதிகமா பொண்ணுதான் எக்ஸ்பெக்ட் பண்றேன், பாப்போம்.
கடவுள் கொடுப்பார் அப்படின்னுவாங்க. இப்ப மூணாவது மூணாவது ரொம்ப வெயிட்டா இருக்கே.
அப்ப இதுல நிறைய பொருள் இருக்குன்னு அர்த்தம். இதோட முடிஞ்சுச்சு. ஆனா இதுக்குள்ளதான் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
மூணாவது ஸ்வெட்டர்.
ஸ்வெட்டர். ஆமா, குழந்தை பிறக்கும் போது கொஞ்சம் குளிராதான் இருக்கும். ஆனா வெயில் ஆரம்பிச்சிரும். ம் ஸ்வெட்டர். ஆனா இப்பதான் போட முடியும்ல சும்மா, பெருசானா போட முடியாது.
அஸ்வின் வேற உலகத்துல இருக்கேன், பேசாம இருக்காரு.
ம்
செம்மையா இருக்குது.
அவன் அவன் புள்ள ட்ரெஸ் பார்த்துட்டு
ஓபன் பண்ணுவோம்.
எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பார்ப்போமா?
என்னது குட்டியா இருக்கு.
பனி பனியன் இருக்குது, ஜெட்டி மாதிரி இருக்கிற வார அப்படி.
ஜெட்டி. ஆமா,
ஆமாம், அது கீழே அப்படியே தான் பட்டன் போடுவாங்க.
இதெல்லாம் பசங்க ட்ரெஸ்.
பிள்ளைங்களுக்கும் போடலாம். தோல் கட்டுறது,
உம் இதுதான் பிறந்தப்போ போடுறது.
எஸ்,
தோல் கட்டுறது
வாவ்,
சாஃப்டா இருக்கு.
மஸ்லின் கிளாத்ல இருக்கு,
அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
ஸோ இதெல்லாம் ஏய் சும்மா அழுக்கு பண்ணாத.
இருடா, அழுக்கெல்லாம் பண்ணல, குட்ரா அம்சம். இது என்னது? கண்ணாடி, ஸ்ட்ராபெரி.
சிங்கம் புலிக்குட்டி.
ஆனா இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு தானே யூஸ் பண்ணணும், துவைக்கணும்.
எஸ் எஸ் எஸ்
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆமா, தண்ணியில போடணும்.
சுடுதண்ணியில போட்டு வாஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எந்த பொருளாக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் சுடுதண்ணி, குழந்தைக்கு யூஸ் பண்ணும்போது சுடுதண்ணி போட்டு வாஷ்
புது ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்னு.
குழந்தைக்கெல்லாம் இந்த கடையில் வாங்கி அப்படியே தான் போடுவாங்க.
பண்ணலாம்.
டெட்டாயிலும் டெட்டாயில் போட்டு ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ணி இல்லை கம்ஃபர்ட் தான்.
நீ இப்படி உங்க மாமாட்ட சொன்னா நாளைக்கு குழந்தைக்கு இது வாங்கினான்னு வச்சுக்கேன், சாப்பிட்றதுக்கு ஏதாவது டெட்டாயில் போட்டு வாஷ் பண்ணி கொடுப்பாங்க.
இது என்னதுடா?
தெரியலையே, கர்ச்சீஃப் மாதிரி இருக்கு.
டவல் டவல் மாதிரி டவல் இடுப்பில் கட்டுறதுக்கு, தோல் இங்கே வைக்கிறதுக்கா?
டவலு. இல்லம்மா,
கழுத்துக்கு
ஆ
குளிச்சுட்டு வந்தா எடுத்து தோட்டிக்க, குழந்தை எடுத்து தோட்டிக்கிறதுக்கு.
ஆ இதுலெல்லாம் தோட்ட மாட்டாங்க. இது வந்து இந்த எச்சிலெல்லாம் வைக்கணும், அதுக்கு வைக்கிறதா இருக்கும்.
சும்மா அப்படி ஒரு சின்ன டவல். அஸ்வின் தான் யூஸ் ஆகுது. நல்லா இருக்கு.
ம்
கியூட் டியர்.
இதுதான் நெட்டெல்லாம் வச்சிருக்கு. இதை ஓப்பன் பண்ணலாம்.
இது தொட்டில்.
தொட்டிலா?
ம்
ஆஹா,
தொட்டிலு, அதுக்கு வந்து கொசு வலை.
பரவாயில்லையே. நம்ம
அடுத்தது இருடா, இது என்னன்னு பாத்துக்கிறேன். வித்தியாசமா இருக்கு.
ஏய் இது ஃபுல்லா இருக்கு ட்ரெஸ்ஸு.
பேண்ட் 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 மாதிரி பாக்ஸ் மாதிரி போடுமில்ல.
பிறக்கும் போதே குழந்தை இந்த சைஸ்ல இருக்குமா?
ஆமாம், இத்தனை சேர்த்து இருக்காதுமா, இது மாதிரி அப்படியே போடும். காலெல்லாம் குளிர் அடிக்காம குளிர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்படியே போடுவாங்க.
தொலாக் புலாக்குன்னு நைட்டு நைட்டு போட்டுருக்கு.
எப்படினாலும் மழை காலத்து தானே குழந்தை பிறக்க போகுது. அப்படி
ஒரு பக்கம் அப்படியே இமேஜினேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு, எப்படி இருக்கும் இதை போட்டா.
எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
ம் அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு உள்ள. பசங்க பத்து இதுதான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் கலர் கலரா இருக்கிறத பார்த்து அதை இதை ஓபன் பண்ணல.
இதை ஓப்பன். ஓ ஓ
தொப்பியா? இது என்னது? சாக்
சாக்ஸு. இது
தொப்பி தொப்பி
குல்லா
ஐயா கீழே அப்போ ஜட்டி
எட்டிலாம் இதில் கொடுக்க மாட்டாங்க.
பேம்பஸ் போட்டு சுத்தணும் நினைக்கிறேன்.
பேம்பர்ஸ், ஏதோ ஒரு பேண்ட் ஏதோ போட்டுக்கலாம்.
நல்லா இருக்குல்ல.
உம்
இந்த சாக்ஸ் எல்லாம் போட்டு குழந்தை முட்டி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கே கரெக்டா இருக்கும்.
சாக்ஸ் முட்டி வரைக்கும் இருக்கும்.
உம் ஒரு இன்னும் ஒரு நாலு மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ ஒரு மூணு மாசம்.
இது இது இருக்காது.
பரவாயில்லையே.
அப்படி
கொஞ்சம் ஜில்லிப்போ.
எனக்கு என்னமோ பையன் தோணுது இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம். உனக்கே அதான் தோணுது.
எனக்கு எப்பத்துல இருந்தோ தோணுது.
அடுத்து இது ஓபன் பண்ணுவோமா?
ம்
அடுத்தது இது எல்லாமே கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு.
குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. நம்ம காதர் பட்டெல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்க, பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வெளியே. அதெல்லாம் தொடவே முடியாது.
சாஃப்டா இருக்கு.
இது
கழுத்தில் க எச்சில் கழுத்தில் இப்படி கட்டுறதுமா
இல்ல கழுத்துல கட்டுறதா?
ஜட்டிமா இது.
ஜெட்டி அதானே பார்த்தேன்.
ஜெட்டியா?
ம் உங்களுக்கு தெரியுங்களே,
என்னதுடா எனக்கு?
ஜட்டி தாண்டி,
ஆஹ் புரியுது.
ஜட்டி தான்.
இப்படி போட்டு இப்படி
ஓ அப்படி கட்டுறது.
தலைவரை க்ளோஸ் பண்ணிட்டு மானத்தை
எடுத்து கட்டுறது.
சரி.
காப்பாத்தி கப் கட்டு போட்டுருவோம்.
கோமணம் கரெக்டா?
ம் போமா.
அப்பெல்லாம் எங்களுக்கு அந்த வேட்டி துணி இதுலதான் கட்டுவோம். இப்ப இப்ப இப்படியே வந்துருச்சு.
இது எல்லாமே கர்ச்சீஃப் சைஸ்ல தான் இருக்கு. இது ஒரு கர்ச்சீஃப் தான் போல எல்லாமே. ஐயோ, இது குழந்தைக்கு போகாது. எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற நிறைய பேர் இந்த கர்ச்சீஃப் எடுத்துருவாங்க.
இது என்னதுடா, இது வித்தியாசமா இருக்குடா. இல்லடா
அதே மாதிரி உள்ள பைய போடுற மாதிரி இருக்குது. நாலு பக்கமும் தச்சிருக்காங்க.
நார்மலா, ஆஹ் நார்மலா இருக்கு. எத்தனை
சாஃப்ட் கிளாத்துக்காகவே பண்ணியிருக்காங்க. எல்லாமே கர்ச்சீஃப்,
குழந்தைக்கு துடைக்கிறதுக்கு முடிக்கிறதுக்கா இருக்கும்ல, கர்ச்சீஃப்
எல்லாமே கர்ச்சீஃப் தான்.
எல்லாமே குழந்தைக்கு தான். துடைக்க பிடிக்க எல்லாம் இருக்கு.
நீ உனக்குன்னு ஆசைப்பட வேண்டாம், அதனால சொல்கிறேன்.
எனக்காக ஆசைப்படல,
இது என்னது? பிக் டவல்,
எல்லாமே சும்மா சொல்றதுதான்.
தலை துடைக்கிறதுக்கு
அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அழகா இருக்கு.
உனக்கு பத்தாது.
இப்படி மடிக்கணும், இப்படி மடிக்கணும்டா ஃபர்ஸ்ட்.
இன்னொரு இன்னொரு ஃப்ளோர்
அடுத்தது இது வந்து இதுவுமே ஏதோ மஸ்லின் கிளாத்ல ஏதோ டவல் தான். டவல்
எல்லாம் தலை துடைக்கிறதுக்கு
உடம்பு துடைக்க டவல், சி
டவல் துடைக்கவா?
உடம்பு துடைக்க தலை துடைக்க.
நீங்க விரிச்ச மாதிரி அப்படியே மறுபடியும் படுத்துங்க. சி மறுபடியும் மடிச்சு வைங்க. எல்லாமே towel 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 towel.
Pink. இதுதான் வந்து வெளியே எடுத்துட்டு போறது. இந்த குழந்தைங்களாம் இதுல இப்படி
தலையை போட்டு விட்டுட்டு உட்கார
இது
போட்டுட்டு எட்டி பார்க்கும்.
வச்சு உட்கார வச்சு
இப்படி இல்லை, ஆஸ்பத்திரி கொண்டு போகும்போது போத்திட்டு அப்படி கொண்டு போகக்கூடாது.
ஆக்சுவலாக அதை ரேப் பண்ணுவாங்கல்ல, இந்த ரேப்.
உம் இதெல்லாம் வந்து பிறக்கும் போது யூஸ் பண்ண முடியாது. இந்த ஒரு தலை நின்னக்கு அப்புறம்.
ம் இதெல்லாம் இப்படி இப்படி உட்காந்து இப்படி ஆடிக்கிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி டைம் நானே வீடியோல பார்த்துருக்கேன். இதை தலையில போட்டு விடுவாங்க.
அதெல்லாம் நாலஞ்சு மாதத்துக்கு தான் போடுவோம், ஆறு மாதத்துக்கு போடுவோம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நெட்டை பார்த்தேன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து தொட்டிலு நெட்டு தான்.
தொட்டில அதான் இருக்கும்ண்ணா.
ரெண்டுமே ஒன்னா வச்சிருக்காங்கல்ல.
இது என்ன பெட்ஷீட்டா?
தொட்டில்
இவ்வளோ பெரிய தொட்டில் எப்படி?
ம் தொட்டில்
அது ஏதாச்சும் இப்போ இப்போ வச்சிருக்கோம்.
பெட்ஷீட்டு போதும். எனக்கு தெரிஞ்சு பெரிய துணி தான், மறுபடியும் மடிக்க நம்மளால முடியாது.
பெருசு. ஆமா
அதனால மடிச்ச மாதிரியே வச்சிருவோம். இது எடுங்க.
தொட்டிலு அதை சுத்தி கட்டுவாங்கல்ல நெட்டு, கொசு கடிக்காம இருக்கிறதுக்கு. இதுவும் பெருசு. இது வந்து இப்படி கீழே இப்படி பண்ணி மேல கட்டுறது. கரெக்டா?
உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க கரெக்ட்னா நம்ம கரெக்ட்.
எனக்கு தெரிஞ்ச அதுதான்.
அடுத்து இன்னும் உள்ள இருக்கு. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் குழந்தைக்கு மாதிரி.
இன்னும் நிறைய இருக்கு.
அதாவது அதான் என்ன இருக்கு. ஆனா என்ன குழந்தைக்கு மாதிரி தெரியலையே.
எனக்கா? ஆஹ் அதெல்லாம் எனக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் குழந்தை இதெல்லாம் முடிச்சிடும், அதுக்கப்புறம் என்னோட கேட்டகரி போகும்.
ம்ஹும்.
நெயில் கட்ரு, சிசரு, சீப்பு,
சீப்பு பாரு.
டப்கால் இருக்கு. சீப்பு இது எதுக்கு தெரியல ஆக்சுவலாக.
இது என்னதுடா?
இது அதான் இது இது என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க இருக்காங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்தா இங்க இருக்கும் பாரு. சிசர் கவரு,
ஓ, இந்த சிசர் இந்த சிசரை தூக்கி உள்ள போடுறது இல்ல, இந்த சிசருக்குள்ள இப்படி மூடி வைக்கிறது.
நெயில் கிளிப்பர், ஷெல்த்
எனக்கு தெரிஞ்சிருச்சு, நெயில இங்க வைக்கிறதும் சிசருக்கு மூடுறதும்.
sheet. ஆ correct correct.
Okay சரி.
ஆ கரெக்ட். இதுவும் ப்ளூ.
ஆனா குழந்தைக்கு எதுக்கு கத்திரிக்கோல் இருந்துன்னு தெரியலையே.
கத்திரிக்கோள். ஆ கத்திரிக்கோள் எதுக்கு?
முடி வெட்டி விட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
முடியெல்லாம் வெட்டக்கூடாது.
முடி வெட்டுறதில்ல. பத்து ஏதோ
மாத்துங்க
சீப்பர் இது வந்து தலை வலிக்காதுல்ல, முடி மட்டும்.
சொரக்கு சொரக்குன்னு சொரண்ட. ஓகே, அடுத்து இது பயங்கரமான கிளாத்தா இருக்கு. கீழே விரிக்கிறதா?
இல்லடா, டவல் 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 குழந்தைக்கு டவல்.
எவ்வளோ பெருசு? கீழே விரிக்கிற டவல் மாதிரி தான் இருக்கு. ஏய்,
டவல் தான்.
பொம்மை போட்ட டிராகன்.
அது டவல் தான் ஏதோ.
இவங்க அனுப்பும் போதே இவங்களுக்கு பையன் தான் அப்படின்னு டிசைட் பண்ணியிருப்பாங்க போல. எதுவுமே இந்த குழந்தை இந்த பார்பி அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே ஆம்பளை பையன் தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆஹ்
இன்னும் குழந்தைக்கு இன்னும் நிறைய இருக்குங்க.
இது என்னது?
பெங்கால் டிஃப்ரெண்டா
இது என்னடா இது ஏதோ உழுகுது.
தெரியலையே. இதுவும் அதே மாதிரி தானா?
இல்ல
இங்க பாரு.
ஆமா, அதான் போத்துறது.
இல்ல இப்படி பார்த்ததுனால டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆஹ் இது எதுக்கு?
அதாவது பெல்ட் மாதிரி பெல்ட் மாதிரி இடுப்புல கட்டுறது தான்.
சுத்தி ஒரு கடி போல, சுத்தி ஒரு கட்டு
என்னடா மூட்டையாட்ட
இப்படி வச்சுட்டு
மடிச்சு வச்சு, அதான் மடிச்சு
கட்டி எழுதணும்.
பெல்ட் மாதிரி அப்படி வச்சுட்டு பெல்ட் மாதிரி கட்டுவாங்க.
வச்சு கராத்தே பெல்ட் மாதிரி ஒரு கட்டு.
அழகா இருக்கு.
கியூட்டா இருக்கு, கியூட்டா இருக்கு. தொப்பி,
சாக்ஸ்.
தொப்பி, சாக்ஸு, கைக்கு மாட்டுறது இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது என்னது? ஆஹ் ஆமா.
தொப்பி, சாக்ஸு, கைக்கு மாட்டுறது சேம். தொப்பி, சாக்ஸு, கைக்கு மாட்டுறது
ஆஹ் இது போகவும் இன்னும் கலர் கலர் வாங்குவேன்.
இருக்கு. இதுவும் அதே மாதிரி டவலு அது எல்லாமே இருக்கு போல.
இந்த மாதிரிதான். இது பேர் என்ன ஜாப்லாஸா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. ஏதோ சொல்லுவாங்க, நமக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. இதுவுமே ஃபுல்லா மஸ்லின் காட்டன்ல இருக்கு.
என்ன போல இருப்பான் இருப்பான். குழந்தைக்கு முடிஞ்சுச்சு. அடுத்து ஃபுல்லா எருமைக்கு.
எருமை தாண்டி
மேடமுக்கு
மெட்டர்னிட்டி ட்ரெஸ்.
Wow, red, green, blue, இது ஒரு dark blue,
Sky blue,
sky blue, அடுத்தது பிங்க். இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் குழந்தைங்க மட்டும் தான் இருக்கு, அஸ்வினுக்கு ஒண்ணு கூட இல்ல.
நமக்கு லாலிபாப்பு தான்.
இதுல வந்து எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
அட்லீஸ்ட் இதுல ஒரு கர்ச்சீஃபாவது வீட்டுக்காருக்கும் கொடுத்துருக்கலாம்.
ஏ இருக்குல்லடா,
எதுக்கு இப்படி ஒரு துணி எடுத்து போட்டுக்க நீ?
ஓகே,
நல்லா இருக்கு. இதுல வந்து எது கியூட்டா இருக்கு, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எஸ்,
வேற என்ன வேற என்னனால வாங்கலாம் பேபிஸ்க்கு, வேற எது முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுனாலும் அதையும் சொல்லுங்க. ஏன்னா நாங்க வந்து இன்னும் வாங்கணும் துணியெல்லாம்.
என்ன தனியா இன்னொரு பீரோ வாங்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்ப இதவே வந்து எங்க கட்டி மேலதான் தூக்கி போடணும்.
கட்டி போட்டு பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிபிகேஷன் வரும் உங்களுக்கு.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.
பாய்.